திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம ஆசை ஆசையாக ஏற்றுற தீபம்லாம் காற்றுல அணைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும், நம்ம ஏற்றி வச்சதுக்கப்புறமா அதில் எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கிறதுக்கும், அதே நேரத்தில் நம்ம தீபத்தை ஏற்றி வச்ச உடனே அதிலேருந்து கமகமன்னு ஒரு வாசம் வர்றதுக்கும் என்னென்னலாம் செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் டிப்ஸாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ விளக்கு இருந்தாலும் வருஷம் வருஷம் திருக்கார்த்திக்கு கட்டாயம் ஒரு 3 விளக்காவது நம்ம வாங்கி புதுசாக தீபம் ஏற்றணுங்க. அந்த புது விளக்கை நம்ம எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினா எண்ணெய் வடியாமல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் புதுசாக வாங்கின விளக்குகளை கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் தான் நான் ஊற வைக்க போகிறேன். நான் எதனால் மஞ்சத்தூளில் நான் வந்து ஊற வைக்கிறேன்னா, கொஞ்சம் சுத்தமாக நல்ல மணமாகவும் இருக்குங்கிறதுக்காக தான். நம்ம வெளியே இருந்து வாங்கிட்டு வர அந்த விளக்குகள்லாம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம மஞ்சள் தண்ணியில் நம்ம ஊற வச்சோன்னா கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே மஞ்சள் தண்ணியில் தான் ஊற வச்சு யூஸ் பண்ணுவேன். புதுசாக வாங்குகிற விளக்குகளெல்லாம் நம்ம ஒரு 8 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் வடியாமல் இருக்கும். இதை ஒரு நாள் முன்னாடியே நான் இதை நைட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு நாள் கழித்து தான் நான் எடுக்கிறேங்க. நைட்டு நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா காலையில் கூட ஊற வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் டைமில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. எதுவாக இருந்தாலுமே நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ மழை காலங்கிறதுனால நமக்கு அது நல்லா காயணும் இல்லையா? அதுக்காக ஒரு 4 நாள் முன்னாடியே இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த தண்ணி வடிகிறதுக்காக நான் பேப்பரில் இந்த மாதிரி கமுத்தி வச்சிடுறேன். இதுவும் அதே மாதிரி தான் கமுத்தி விட்டுட்டு நான் ஒரு நாள் கழித்து தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இதை தொடச்சிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது சூப்பராக காஞ்சிரும். இப்போ பழைய விளக்குகளையும் நான் தண்ணிக்குள்ளே தான் ஊற வைக்க போகிறேன். வருஷம் வருஷம் நம்ம அகல் விளக்கை ஏற்றி முடித்ததும் நல்லா நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி காய வச்சு தான் வச்சுருப்போம். இருந்தாலும் நாம் கார்த்திகை தீபத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே மஞ்சள் போட்ட தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி விளக்கை தண்ணியில் போட்டு எடுக்கும் போது தான் உங்களுக்கு எண்ணெய் நீங்கள் ஊற்றி விளக்கு ஏற்றும் போது அகல் விளக்குலேருந்து எண்ணெய் உங்களுக்கு கசிஞ்சு கீழே வரவே வராது. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த விளக்கை எல்லாத்தையும் இந்த மாதிரி பேப்பர் போட்டு கமுத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வடிஞ்சிடும். ஏற்கனவே கொஞ்சம் பெரிய அகல் விளக்கெல்லாம் நான் இதே மெத்தடில் அரை மணி நேரம் மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சுட்டு பேப்பரில் கமுத்தி வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா எனக்கு இப்போ காஞ்சிடுச்சு. இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கமுத்தி வச்சிட்டிங்கன்னா அகல் விளக்கை நீங்கள் துடைக்கணும்லாம் அவசியம் இல்லை. அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னு. இதெல்லாமே நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி செஞ்சு வச்சிட்டோன்னா உங்களுக்கு வேலையும் சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால அகல் விளக்குலேருந்து எண்ணெய் கசிவு இருக்கவே இருக்காது. இப்போ புது விளக்கை பார்க்கலாம். பாருங்கள், நம்ம துடைக்க கொள்ள எதுவுமே செய்யலை. அழகாக அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு சூப்பராக ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஆயில் வந்து லீக் ஆகவே ஆகாது. எண்ணெய் வடியாமல் சூப்பராக நீங்கள் விளக்கேற்றலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு பயமாக இருக்குன்னா நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெய் வந்து கசிவு இருக்கவே இருக்காது. இப்போ இந்த ஒவ்வொரு விளக்குலையும் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த அகல் விளக்கை இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நெயில் பாலிஷை எடுத்து இந்த மாதிரி அடி பகுதியில் மட்டும் அடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம அடித்து விடும்போது என்ன ஆகும்னா எண்ணெய் கசிவு இருக்கவே இருக்காது. நல்லா இந்த ஹோல்ஸில் எல்லாமே போய் அடைஞ்சிரும். சப்போஸ் நீங்கள் ஊற வச்சும் எண்ணெய் கசியும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. எந்த டவுட்டும் இல்லாமல் எண்ணெய் கண்டிப்பாக கசியாது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹோல் இருந்தால் கூட நம்ம இந்த நெயில் பாலிஷ் அடிக்கிறதுனால அந்த ஹோல் எல்லாமே உங்களுக்கு அடைஞ்சிடும். சூப்பராக உங்களுக்கு எண்ணெய் கசியாமல் விளக்கெல்லாம் நின்று எரியுங்க. இதோ பாருங்கள், நல்லா நான் அடித்து விட்டுட்டேன். ஏற்கனவே நான் வந்து பழைய விளக்கில் அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே அடித்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பராக காஞ்சிடும். நான் இந்த நெய் பாலிஷ்லாம் ஏற்கனவே அடிச்சிட்டேன். இந்த புது விளக்குக்கு மட்டும் இப்போ அடித்து வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே எனக்கு சூப்பராக இது ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த விளக்கு வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ விளக்குக்கெல்லாம் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அது வந்து ரொம்ப டைம் எடுக்கும் நம்ம கையிலலாம் வச்சு பண்ணுறதுக்கு. அதுக்கு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம எல்லா விளக்குக்குமே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். மஞ்சள் கூட கொஞ்சமாக நீங்கள் சந்தனத்தை சேர்த்துக்குங்க. இந்த பாருங்கள், இந்த ஒரு கட்டி சந்தனத்தை நல்லா பொடிச்சு போட்டு சேர்த்துக்குங்க. சந்தனமும் மஞ்சளும் சேர்த்து போடும்போது இந்த மஞ்சள் வந்து உதிராமல் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல வாசமாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் உங்ககிட்ட பன்னீர் இருந்தால் பன்னீர் சேர்த்துக்கலாம், இல்லாட்டா நீங்கள் தண்ணி மட்டுமே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கியிருக்கிற சந்தனத்தில் நல்ல மணம் இருக்கும். மஞ்சள் ஏற்கனவே மணமான ஒரு பொருள் தான். ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பட்ஸ் எடுத்துக்குங்க. எடுத்து அதை வச்சு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை வச்சு பாருங்கள், ஈஸியாக வச்சிடலாம். ஒருத்தர் வந்து மஞ்சள் வச்சுட்டு இன்னொருத்தர் வந்து குங்குமம் வச்சோன்னா கடகடன்னு நம்ம வீட்டில் ஒரு 30-40 விளக்கு இருந்தால் கூட ஈஸியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வச்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு தனியாக ஒரு பட்ஸு, அதுக்கப்புறமா தனியாக ஒரு பட்ஸு, நல்ல சுத்தமானதாக பார்த்து வாங்கிக்குங்க. அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக அழகாக நம்ம எல்லாத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம கைகளெல்லாம் ஆகாது. சூப்பராக எத்தனை விளக்கு இருந்தாலும் நம்ம மஞ்சள் குங்குமத்தை வச்சிடலாம். அடுத்தது வெறும் 10 ரூபாய்க்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுற பாட்டில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதில் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்குங்க. போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை அழகாக நீங்கள் அகல் விளக்கில் ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றுற எண்ணெய் எதுவுமே கீழே கொட்டாதுங்க. அழகாக அந்த அகல் விளக்கில் சூப்பராக ஃபில் ஆகிடும். நீங்கள் கரண்டிலாம் வச்சு ஊற்றும் போது கூட கொஞ்சமாவது கீழே கொட்ட சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம விளக்குக்கு எல்லாமே ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு 2 வாங்கி வச்சாலே போதுங்க. சூப்பராக எல்லா விளக்குக்கும் ஒரு 2 பேர் சேர்ந்து ஊற்றும் போது ஒரு 30-40 விளக்கு வரைக்கும் சீக்கிரமாக அழகாக ஊற்றி வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம தீபம் வந்து ஏற்றுனதுக்கு அப்புறமா எண்ணெய் குறைஞ்சா கூட இதை எடுத்துகிட்டு போய் ஈஸியாக நம்ம ஊற்றி ஃபில் பண்ணிடலாம். இதனால உங்கள் விளக்கு அணையவே அணையாது, நின்று உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். ஒரு 2 மணிலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் இந்த எண்ணெயை அடிக்கடி நீங்கள் ஊற்றிட்டு வர்றதுனால சூப்பராக எரிஞ்சிட்டே இருக்கும். இந்த எண்ணெய் வந்து மணமாக இருக்கிறதுக்கு இந்த எண்ணெயில் நான் ஒரு பொருள் சேர்த்துருக்கேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். விளக்குலேருந்து எண்ணெய் கசியவே கசியாதுங்க. நம்ம தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமாவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அகல் விளக்குலேருந்து எண்ணெய் வடியவே இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக எரிஞ்சிட்ருக்கு. சூப்பராக இது எண்ணெய் வடியாமல் இருக்குது. நம்ம நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கிறதுனாலையும் தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வச்சிருக்கிறதுனாலையும் ரொம்ப நேரம் இது நின்று எரிஞ்சிட்ருக்கு. எண்ணெயும் கசியவே இல்லை. உங்களால் நெயில் பாலிஷ் அடிக்க டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி இலையை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு கூட சூப்பராக நீங்கள் அதில் விளக்கை எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி உங்கள் விளக்குக்கு மேலே இலைகளை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீபத்தை ஏற்றி விடுங்க. எண்ணெய் கசிவு இருந்தாலும் அந்த இலையிலேயே இருந்துடும். சூப்பராக அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவுமே அந்த கோலத்துலேயோ அந்த தரையிலையோ ஆகவே ஆகாது. இந்த மாதிரி இலைகளை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாழை இலையோ இல்லை மந்தார இலையோ யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது மந்தார இலை, கடையில் கிடைக்கும். அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதை தண்ணியில் ஒரு முறை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி இந்த மாதிரி பீசஸாக வச்சுட்டு நீங்கள் விளக்க தாராளமாக ஏற்றிக்கலாம்.
அடுத்தது திரி. நம்ம என்ன திரி யூஸ் பண்ணுறோமோ அந்த திரியில் வாசமான இந்த ஜவ்வாது பொடியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குச்சியை வச்சு கிளட்டிங்கன்னா கட்டியாக இருந்தால் கூட உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், கொஞ்சம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வாது பொடியை திரி முழுக்க நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நிறைய திரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக எடுத்து ஜவ்வாது பொடியை கலந்து வச்சிடணும். பச்சை கற்பூரம் மாதிரி தான் ஜவ்வாது பொடியும். ரொம்ப கம்மி அளவு எடுத்தாலே போதும், வாசம் அந்த அளவுக்கு வீசும். இந்த மாதிரி நீங்கள் விளக்கு திரியையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதில் எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பீஸை தூக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இதுக்குள்ளேயே ஒரு மணி நேரம் ஊறினாலே போதுங்க. அந்த எண்ணெயே கமகமன்னு வாசமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை கற்பூரத்தை போட்டுக்குங்க. பச்சை கற்பூரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாசம் ஒரு சின்ன பிஞ்ச் அளவு எடுத்தாலே நல்ல வாசமாக இருக்கும். உங்களோட எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அகல் விளக்கை ஏற்றுனதுக்கப்புறமா அந்த திரியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஊதுபத்தி எரிஞ்சு அதில் ஒரு குச்சி இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தீக்குச்சி இருக்கு இல்லையா, நீங்கள் உரசிட்டு வச்சுருப்பீங்கள்ல, அதை கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். விளக்கை நம்ம கீழேயோ மேலேயோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குச்சியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கை சுற்றுங்கிற பயம் இல்லாமல் இந்த குச்சியை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கடி விடும்போது இந்த விளக்கானது உங்களுக்கு நின்று ரொம்ப நேரத்துக்கு வாசலில் எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலாவது டிப்பு என்னன்னு பார்க்கலாம். சில agalvilaku நம்ம தண்ணியில் ஊற வச்சாலுமே எண்ணெய் கசியும். அந்த மாதிரி எண்ணெய் கசிகிற விளக்காக இருந்துச்சுன்னா கீழே ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே agalvilaku வச்சு ஏற்றுங்க. டைல்ஸ்லலாம் நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, வீட்டுக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றும் போது எண்ணெய் உங்களுக்கு கீழே வடிஞ்சுதுன்னா agalvilaku உங்ககிட்ட நிறைய இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சுட்டு அதுக்கப்புறமா அகல் விளக்கை ஏற்றி வைங்க. எண்ணெய் உங்களுக்கு வடிஞ்சால் கூட டிஷ்யூ பேப்பர்லேயே இருக்கும். டைல்ஸில் எந்த விதமான எண்ணெயும் இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த டிஷ்யூ பேப்பரை மட்டும் நம்ம தொடச்சி எடுத்துட்டாலே போதும், ஈஸியாக நம்ம எண்ணெய் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பச்சை கற்பூரம் போட்ட எண்ணெயை தான் நான் இப்போ இந்த விளக்குக்கு ஊற்ற போகிறேன். ஏற்கனவே அதே எண்ணெயை தான் நான் இதில் ஊற்றிருக்கேன். நான் எப்போவுமே சாதாரணமாக வீட்டுக்கு விளக்கேற்றும் போது பச்சை கற்பூரத்தை எண்ணெயில் போட்டு வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். எவ்வளோ தான் காற்று வீசினாலும் விளக்கு நின்று எரியறதுக்கு நாம் முதல்ல பண்ண வேண்டியது திரியை நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நூலு திரியாக வாங்கிக்கோங்க. அதை நல்லா கனமாக திரிச்சு நம்ம இதில் போட்டுக்கணும். நல்ல கனமாக இருந்தால் தான் நம்ம விளக்கை நீங்கள் ஏற்றும் போது நல்லா சூப்பராக நின்று எரியும். நம்ம ஏற்கனவே திரியிலையும் எண்ணெயிலையும் வாசமான பொருளை சேர்த்துருக்கிறதுனால விளக்கை ஏற்றும் போது நல்ல மணமாக இருக்கும். வீடே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட மங்களகரமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் அகல் விளக்கெல்லாம் ஏற்றுவேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தீபத்தை ஒரு குச்சியை வச்சு ஏற்றுனதுக்கு அப்புறமா இந்த தீபத்தை வச்சே அடுத்தடுத்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி 2 தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா அதை ஒரு 4 தீபமாக ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அழகாக இன்னொரு தீபமும் உங்களுக்கு அழகாக விளக்கு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு தீக்குச்சியை வச்சே எத்தனை agalvilaku இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வைக்கிறதா இருந்தாலும் சரி, தீப்பெட்டி எடுத்துகிட்டே போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு விளக்கு இருந்தாலே போதும். அடுத்தடுத்து விளக்கை நீங்கள் சூப்பராக ஏற்றிக்கலாம். எவ்வளோ கனமாக திரி போட்டாலும் எங்களுக்கு விளக்கு அணைஞ்சிட்டே இருக்குது, எரியவே மாட்டுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி 2 திருவிளக்கை 2 அகல் விளக்கை சேர்த்து இந்த மாதிரி எரிய வச்சுருங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் இதை சுற்றி எதையாவது நீங்கள் வச்சா கூட அணைஞ்சிரும் காற்றுல. இப்போ இந்த மாதிரி வச்சு நான் காற்று வீசி காட்டுறேன் பாருங்கள், அணையவே அணையாது. 2 தீபம் சேர்ந்து எரியும் போது அது எவ்வளோ காற்று அடித்தாலும் சரிங்க, அது நின்று எரிஞ்சிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் 2 திருவிளக்கை சேர்த்து வெளியெல்லாம் நான் வைப்பேன். சூப்பராக அது நின்று எரியும். என்ன காற்று வந்தாலும் அணையவே அணையாது. இந்த மாதிரி 2 தீபத்தை சேர்த்து வைக்கலாமா நீங்கள் உடனே கேட்பீங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. மொத்தத்தில் நமக்கு தீபம் நல்லா நின்று எரியணும், அணைஞ்சிடக்கூடாது. வெளியே இருந்து பார்க்கும்போது நம்ம வீடு மங்களகரமாக இருக்கணும், இது தானங்க வேணும். அதனால அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஒன்றும் தப்பு எதுவுமே கிடையாது.
நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவில் டிப்ஸாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.